சிக்கி நடுநடுங்க பாவாடைராயன் எழுந்தாடி வந்திரப்பா.
வந்திடப்பா.
எங்க பாவாராய எப்படி வருவாரு?
குடிக்காத விடு, குடிக்காத விடு, குடிக்காத.
ஐயா மீச நல்ல மீச முறுக்கி கிட்டே முறுக்கி கிட்டே இங்க மின்கோபம் மின்கோபம் கொண்டு வரா முறுக்கி கிட்டே பாவாடைராயா.
ஓடியா.
என் பாவாராய இந்த புத்துமாரி திரௌபதி அம்மன் ஆதிபராசக்தி இந்த சக்தியுடைய வாசல் வந்தார்.
ஆஹா,
அம்மாவுக்கு பக்கத்துல இருக்காங்க யாரு?
யாரு?
எம்மாடி அக்காலும் தங்கையுமா.
தாயே
என் ஆத்தாளுக்கு 5 2 7 கண்ணி.
அம்மா,
எம்மாடி ஒத்து ஒரு முகம்மா அடி உத்தமையே வந்திடம்மா.
ஓடு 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 வந்திடம்மா.
என்னடா வந்ததுல இருந்து எல்லா சாமியும் கூப்பிடுறானே, நம்மள கூப்பிட நினைச்சா கன்னியாயி உன்னை பாடாம இருப்பனா?
கூப்பிடுறாரு அம்மா.
அடி என்னம்மா என்னம்மா கன்னிகாலா கன்னிகாலா ஏழு பேரும் ஆனந்தமா வந்திடம்மா.
என்னம்மா என்னம்மா கண்ணீகளா கண்ணீகளா
பிடிக்காத விட பிடிக்காத விட தாயே அடி என்னம்மா என்னம்மா கன்னிகாலா கன்னிகாலா ஏழு பேரும் ஆனந்தமா வந்திடம்மா
என்னம்மா என்னம்மா கண்ணீகளா கண்ணீகளா
கன்னிகாலா தாயே.
வந்திடம்மா.
மணி மலையாள தேசமெல்லாம் அடி விளையாட பெண் பிறந்தாய்.
தாயே
உன் மலையாள எல்லை விட்டு ஆத்தா கன்னியம்மா நீ விளையாடி வந்திரம்மா.
ஓடு ஓடு வந்திடம்மா.
வந்துட்டா பாரு, உங்க அம்மாவே புத்து மாதிரி வந்துட்டா பாரு.
ஆமா ஆமா ஓடு பிள்ளைகளை பிள்ளைகளை
அடி கூப்பிடம்மா அம்மா உன் பிள்ளைகளைய பிள்ளைகளைய அந்த கொல்லிமலை கொல்லிமலை கன்னிகளைய
கும்பிடமா கும்பிடமா பிள்ளைகளை பிள்ளைகளை கொல்லிமலை கொல்லிமலை கண்ணிகளைய
பிள்ளைகளைய தாயதாயே நீ அழைத்திடம்மா அம்மா உன் பிள்ளைகளைய பிள்ளைகளைய அடி ஆத்தாளே ஆத்தாளே கன்னிகளைய
பிள்ளைகளைய தாயே அடிடமா அடிடமா பிள்ளைகளைய பிள்ளைகளைய ஆதாயே ஆதாயே கண்ணியம்மா
பிள்ளைகளைய தாயதாயே. எம்மாடி ஆத்தாளும் பிள்ளையுமா இன்னைக்கு ஆனந்தம் கொண்டு வருவாய்.
தாயே ஓட ஓட
நீ மாதாவும் பிள்ளையுமா நீ மருளாடி வந்திரம்மா.
வந்திடம்மா.
எங்க அம்மா கன்னியம்மா ஒருத்தவர் ரெண்டு பேரா?
ஆஹா, எத்தனை பேரு?
அவங்க எத்தனை பேர் தெரியுமா? அவங்களுடைய மகிமை தெரியுமா? அவங்களுடைய பெருமை புரியுமா? அடி அக்காலோ அக்காலோ தங்கையும்மா தங்கையும்மா 5 2 5 2 7 கண்ணி.
அக்காளோ அக்காளோ தங்காயுமா தங்காயுமா 5 2 5 2 7 8
வீதி போடாத வீதி போடாத தாயே ஒத்து நல்லோ எம்மா ஒரு முகம்மா ஒரு முகம் ஓர ஓர ஓடி வரா என் தாய கன்னியம்மா
ஓடு ஓ ஒத்துணவே
முகம்மா தாயே.
ஒரு முகமா ஓடி வர ஓடி வர கண்ணியம்மா.
இந்த அம்மாவுடைய வாசல்ல எங்க கன்னியாகி வராங்கன்னா எப்படி வருவாங்க?
ஏய் ஆஹா
அவ சடை கூழுங்க கன்னியம்மா, முடி கூழுங்க முடி கூழுங்க, சாங்காடி கன்னியம்மா வாராளோடியே
முடி கொள்ளுங்க முடி கொள்ளுங்க கொள்ளுங்க அம்மா முடி கொள்ளுங்க முடி கொள்ளுங்க சண்டாடி அம்மா வராளோடிய
முடி கூழுங்க தாயே. உனக்கு அஞ்சு சட கன்னியா கொஞ்சூதாடிய கொஞ்சூதாடிய அடி அழகு சட அம்மம்மா மேபீராள
கொஞ்சம் விளையாடிய கொஞ்சம் விளையாடிய அஞ்சு சடை அம்மா கொஞ்சம் விளையாடிய கொஞ்சம் விளையாடிய ஆறு சடை அம்மா வீராள.
கொஞ்சூதாடிய தாயே தாயே. சடை குலுங்க முடி குலுங்க என் கன்னி ஐ அவர் அப்படி வருகிறார் என்றால் என் அம்மாவுக்கு காவலா அண்ணன்மார்கள் யாரு?
ஆஹா ஏய் ஆஹா ஆமா யாரு?
ஐயா சாட்டைக்கார சாட்டைக்கார அண்ணானோடு அண்ணானோடு சதுராடி சதுராடி வாராளோடிய
அண்ணானோடு ஓடு ஓடு சட்டைக்கார சட்டைக்கார அண்ணானோடு அண்ணானோடு சல்லாடி சல்லாடி வராளோடு
அண்ணானோடு உமகவாளியே சாட்டைக்காரன் அண்ணனோடு சதுராடி வாராளா.
சட்டைக்கார அண்ணனோடு சட்டைக்கார அண்ணனோடு சல்லாடி வராளா.
சாட்டைக்கார அண்ணனோடு சாட்டைக்கார அண்ணனோடு சதுராடி வாராளா. சக்தி வடிவேல் முருகப்பெருமான் இன்னைக்கு சாட்டைக்கார சுவாமியா எப்படி வருவாரு?
ஆஹா ஏய் எப்படி?
சாட்டை நல்ல சாட்டை பல பாலங்க பல பாலங்க சாண்டாடி சாண்டாடி வராளோடிய
பாலங்க பல பாலங்க சட்டலோ சட்ட பல பாலங்க பல பாலங்க சல்லாடி சல்லாடி வராளோடு.
பல பாலங்க முடிக்க விட முடிக்க விட. சாட்டைக்கார சாமி மட்டுமா?
ஏய் யாரு?
என்ன யார் வருவாங்க? ஒரு அக்கினி அக்கினி வீரரோடிய வீரரோடிய இவ ஆடி வரும் என் தாய கன்னி அம்மா.
வீரானோடு வீரானோடு அக்கினி அக்கினிய வீரானோடு வீரானோடு ஆடி வர ஆடி வர கண்ணி அம்மா.
சிவகுமார் வா, அப்புறம் வெளியே போலவா? அக்கினி வீரனோ அடிய வரானா,
அக்கினி வீரனோ ஆடிய வரலாம்
அக்கினி வீரனோ அடிய வரானா, எவர் அகோர வீரனா விளையாடி வரானா, ஏய் அகோர வீரனா விளையாடி வரானா.
அக்கினி வீரனோ ஆடிய வரலாம் அகோர வீரனோ ஆடிய வரலாம் அகோர வீரனோ ஆடிய வரலாம்.
ஓகே எரியுதானா எரியுதானா அக்கினியா அக்கினியா அங்க ஏழு கண்ணி ஏழு கண்ணி வாசலிலே
அக்கினியா எழுதடி எழுதடி அக்கினியா அக்கினியா எழுகடி எழுகடி வாசலிலே.
அக்கினியா தாயதாயே. அக்கினி வீரன் ஒரு புறத்திலே, அதோடு மட்டுமா இன்னைக்கு யார் வருவா?
யாரு?
நம்ம கரகக்காரன் ஐயா நாரோ ஐயா நாரோ அவர் காவலுக்கு காவலுக்கு ஆடி வராரோ
ஐயானாரோ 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 காவலுக்கு காவலுக்கு ஆடிவாரு
ஐயா நாரோ தாயதாயே. அவ கரகக்காரன் ஐயா நாரோ காவலுக்கு ஆடி வர.
ஐயானாரோ காவலுக்கு ஆடிவாரு.
புங்கரகம் புங்கரகம் தானே எடுத்திய தான் எடுத்திய அவரு புரண்டு விளையாடி வராரு.
எடுத்து எடுத்து முகரகோ தானெடுத்து தானெடுத்து புரண்டு விளையாடி வரா.
தானே அடுத்து ஆண்டவனே. இப்படி சாட்டைக்காரர், கரகக்காரர், அக்கினிக்காரர் இவங்க மட்டுமா?
ஐ ஐ ஐ ஐ
என் கன்னியம்மனுக்கு பக்கத்துல காவலா யாரு?
ஆஹா. யாரு?
அந்த பாவாட பாவாட ராயனடா, ராயனடா, இவன் பக்கத்துணை பக்கத்துணை காவலாடா,
ராயநாடா ஓடியா பாவாடே பாவாடே ராயநாடா ராயநாடா பக்கத்துணையே பக்கத்துணை காவலடா.
ராயனடா ஆண்டவனியே. எங்க பாவாட ராயனாடா, அவன் பக்கத்துணை காவலாடா.
பாவாடை ராயலடா பாவாடை ராயலடா பக்கத்துணை காவலடா.
எங்கள் பாவாடா வருகிறான்டா என்ன நினைக்கும்?
என்ன?
ஆனா ஆடாத பேய்கள் எல்லாம் ஆடி நல்ல மறையுதடா.
ஆடாத பேய்களெல்லாம் ஆடி நல்லோ மறையுதடா.
இங்க ஓடாத பேய்கள் எல்லாம் ஓடி நல்ல மறையுதடா.
ஓடாத பேய்களெல்லாம் ஓடி நல்லோ மறையுதடா.
ஆய் காக்கி கருப்பு எல்லாம் கண்டாலே பறக்குதடா.
கத்தி கருப்பை எல்லாம் கண்டாலே பறக்குதடா.
ஐயா பாவாட ராயனும் அடிய வராடா, பக்கத்துணையாக விளையாட வராடா, பக்கத்துணையாக விளையாட வராடா.
பாவாடராயனோ அடிய வரடா. பக்கத்துணையாக விளையாட வரடா. பக்கத்துணையாக விளையாட வரடா.
ஆடி வருகிறார் பாவாடை ஆடி வருகிறார்,
ஆடி வருகிறார் பவாடை ஆடி வருகிறார்.
ஒரு ஆவேசமாக எழுந்து ஓடி வருகிறார்.
ஆவேசமாய் எழுந்து ஓடி வருகிறார்.
தேவா.
ஐயரே பாவாடையே.